ஒரு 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 விஷயத்தை நான் அணுகுகின்ற முறை, இதை அவங்க பார்த்த உடனே அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து வீட்டுக்கான நபர் கிடையாது, நீ நாட்டுக்கான நபர். ஆகா, நம்ம என்ன நினைத்து கொண்டிருந்தோமோ அதற்கு ஏற்ற கணவர் நமக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னு இந்த வ அந்த கனலை வந்து நீ வந்து அரசியல்வாதி ஆகணும், நீ தலைவர் ஆகணும், நீ இந்த நாட்டை ஆளணும், நீ வந்து மக்கள் பிரதிநிதி ஆகணும்னு அதை வந்து நெய் ஊற்றி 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 வந்து வளர்த்தவர் கணவர் டாக்டர் சவுந்தரராஜன். அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா திருமணம் ஆகும் பொழுது கனல் இருக்கலாம், அந்த கனலை தண்ணி ஊற்றி அணைக்கும் கணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நெய் ஊற்றி வளர்க்கும் கணவர்கள் குறைவாகத்தான் இருக்கிறாங்க. ஆக அந்த நெய் ஊற்றி க தண்ணியை வச்சு அணைச்சிருந்தா tamilisai ஒன்றும் இன்னைக்கு வந்து இந்த பேட்டியை கொடுத்துருக்க முடியாது. எங்கோ ஒரு இடத்துல ஒரு இரண்டு பிள்ளைகளோட தாய்வா தாயா ஒரு மருத்துவமனையில் வேணால் ஒரு மருத்துவராக வேலை செய்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் ஒரு இடத்துல இருந்தால் அதில் நான் பிரபலமாக தான் இருப்பேன், மருத்துவராக இருக்கும்போது நான் பிரபலமாக தான் இருந்தேன். ஆனால் ஒரு சமுதாய நோய் என்று வரும்பொழுது இதற்கு அந்த கனலை வந்து ஒரு வேள்வியாக மாற்றியது எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன். அதில் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பங்கு இருக்குது.